அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீமி வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு ரிஜ்சும் மின் அமலிஷ் ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன். قال نبينا صلى الله عليه وسلم: الخمر أم الخبائث، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகின்ற குறிப்பாக இந்த ஜும்ஆவை அலங்கரிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய பேரருளாளின் பேரருள் என்றென்றும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாகுக என்ற துஆக்களுடனே அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, பேராபத்துக்கள், பெரும் துன்பங்கள், மனக்கவலைகள், கஷ்டங்கள், மனசஞ்சலங்கள் அத்துணையிலிருந்தும் அல்லாஹ் அனைத்து மக்களுக்கும் தகுந்த நிவாரணத்தை தந்தருள்வானாக. பார்க்கின்ற மனிதர்களெல்லாம் எங்கு நோக்கினும் நோயினுடைய வீரியம், உடல்நிலை சரியில்லை, ஆஃபியத்திற்காக துஆ செய்யுங்கள், சலாமத்திற்காக துஆ செய்யுங்கள், புது புது வியாதிகள், பெயரை கேட்டாலே ரொம்ப கவலையளிக்கக்கூடிய விஷயத்திலே இப்படியெல்லாம் நோயா என்ற ஒரு போங்கில இன்றைய சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் துஆவிற்காக வேண்டுகோள் வைத்தார்களோ அத்துணை நபர்களுக்கும் நோயால் அவதிப்படுபவர்களுக்கும் அல்லாஹ் பரிபூரண ஷிஃபாவை தந்தருள்வானாக.
மருத்துவமனை கஷ்டம், துன்பம், துயரங்கள், செலவுகள், சிரமங்கள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாப்பானாக. புனிதமான நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த மாதத்திலே அல்லாஹ் நமக்கும் வசந்தமாக ஆக்கி வைப்பானாக. நபியினுடைய ஷஃபாஅத்தையும் நபியினுடைய அந்த சிபாரிசை பெற்றுக்கொண்டவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக என்ற அழகிய துவாக்களோடு அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, புனிதமான இந்த ஜுமாவுடைய தினத்திலே சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாஹ் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததற்கு நன்றி செலுத்தியவனாக நிர்வாகத்திற்கும் ஹசரத் நண்பர் ஹசன் ஷரீப் ஃபைசி ஹசரத் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த இஸ்லாமிய சமூகம், இந்த இஸ்லாம் மனிதர்களை புனிதர்களாக ஆக்குவதற்கான ஒரு அழகான அடிப்படை. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு மாநபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டித் தந்த அத்த வழிமுறைகள் இருக்கிறதே, அத்துணையும் அற்புதத்திலும் அற்புதம். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுவான், லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்களுடைய தூதரிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது, உங்களுக்குரிய வாழ்க்கையினுடைய அடையாளம் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். எல்லா வகையிலேயுமே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சாதித்து காட்டினார்கள், ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அப்படி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொண்டு வந்த மாற்றங்களில் மிகப்பெரியது ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் மதுவை அழித்து மனிதர்களை உருவாக்கிய. அன்பிற்குரியவர்களே, மது அழிப்பிலே மது ஒழிப்பிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய பங்கு இன்றியமையாதது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்களை அதிலிருந்து மீட்டெடுத்தார்கள். அன்பிற்குரியவர்களே, இன்றும் கூட மதுவுக்கு அடிமையாகி மதுவினால் அழிந்து போகக்கூடிய அந்த மனிதர்களை பார்க்கிறோம். அதை கண்டும் காணாமலும் வாழ்ந்து வருவது உண்மையிலேயே இஸ்லாமிய சமூகத்திற்கான மிகப்பெரிய துரதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கோ ஒருவர் யாருடைய வீட்டிலோ குடிக்கிறார், நமக்கென்ன என்று ஒரு முஸ்லிம் இருப்பானேயானால் மாநபியினுடைய பணியை இவன் தூக்கி தூர எறிகிறான், மாநபியினுடைய வழியை இவன் கண்டும் காணாமல் இருக்கிறான் என்றுதான் கருத வேண்டும். அன்பிற்குரியவர்களே, முஃமினான முஸ்லிமான ஒவ்வொருவருக்குமே அதன் மீது கவனம் செலுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இன்றைய அரசு அது மதுவினால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏனால் மிகப்பெரிய வருமானம் வரக்கூடிய ஒரு துறையாக இந்த டாஸ்மாக் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அதை ஒழிப்பதற்கோ முற்றிலும் தடை செய்வதற்கோ எந்த அரசும் முன்வராது என்பதுதான் வெளிச்சமான விஷயம். அதே நேரத்தில் மக்களை அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கான பல முகாம்களையும் பல வழிகாட்டுதல் மையங்களையும் திறந்து வைத்துக் கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அதுவெல்லாம் கண் துடைப்பாகத்தான் இருக்கும். உண்மையிலேயே ஒவ்வொரு தனி மனிதனும் அவன் அவனை பாதுகாக்க வேண்டும் என்ற சிந்தனை வரவில்லை என்று சொன்னால் இதை அழிப்பது சாத்தியமே இல்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, மொடா குடிகாரர்களாக இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அது நமது சமூகத்தை சார்ந்தவராகவும் இருக்கலாம், அல்லது அதர் மாற்று மத சகோதரர்களாகவும் இருக்கலாம். இன்று அதிகமாக படித்தவர்கள்தான் மதுவிற்கு அடிமையாகி கிடக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, ஹம்ரு அரபியில உண்மையிலேயே அரபி இருக்கிறதே ஃபசீஹுல் லிசான், ரொம்ப அற்புதமான தெளிவான ஒரு மொழின்னு சொன்னா அது அரபு தான். ஒரு விஷயத்தை அதை எப்படி சொல்லணுமோ அதனுடைய கருத்தை ஆழமாக உள்வாங்கி சொல்லக்கூடிய வாரத்தை தெளிவுள்ள மொழி அரபு மொழி. ஹம்ரு, மதுவுக்கு ஹம்ரு என்று சொல்லப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ஆம், அக்குலை அறிவை அழிக்கக்கூடியது, மஹாமரல் அக்குல் என்று சொல்லி காட்டுவார்கள். அறிவை அளிக்கக்கூடியது. எவ்வளவு பெரிய அறிவு உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, மதுவிற்கு அடிமையாகி விடுவார்கள், மது குடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பது தெளிவாக இருக்கிறது இன்றைய காலகட்டத்தில். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் என்பதை நாம் யோசிக்கணும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நமது குடும்பங்களிலே, பல குடும்பங்களிலே நமது பிள்ளைகள் அல்லது நம்மை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் இரவில் குடித்துவிட்டு காலையில் நல்லவர்கள் போல் இருப்பவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கும், எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பலரினுடைய கவலை, பல பெற்றோர்களினுடைய கவலையாக இது இருந்து கொண்டிருக்கிறது. இதை எப்படி தீர்ப்பது, இதிலிருந்து எப்படி பிள்ளைகளை சீர்திருத்தம் செய்வது என்று திணறிக் கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தை இழந்து குழந்தைகளை கவனிப்பதற்கு இயலாமல் திரியக்கூடியவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளை இப்படி தற்குறியாகி விட்டானே என்று கவலைப்பட்டே மாண்டு போனவர்களும் இருக்கிறார்கள். எனவே இது ஒரு தனி குடும்பத்தினுடைய கவலை அல்ல, ஒரு சமூகத்தினுடைய கவலை. குறிப்பாக ரொம்ப குறுகிய வட்டத்தில் யோசிப்போமேயானால் ஒரு மஹல்லாவினுடைய கவலையாக இருக்க வேண்டும். மஹல்லாவில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இதில் சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட வேண்டும். இது கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்யப்பட வேண்டிய விஷயம்.
தொழுகையிலும் ஆன்மீகத்திலும் அவர்களை இணைத்து அவர்கள் சரி செய்யப்பட வேண்டியவர்கள், அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல, கண்டும் காணாமலும் இருக்க வேண்டியவர்களும் அல்ல. அவர்களோடு நாம் நட்புறவு பேணி அவர்களை அப்படியே மஸ்ஜிதினுடைய பணிகளிலோ சேவைகளினுடைய இதிலோ அவர்களை ஈடுபடுத்த வேண்டும். அவர்களுடைய சிந்தனையை திசை மாற்ற வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தப்லீகில் போறவங்க அது மாதிரி யானைகளை அழைத்து செல்வாங்க. போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு கண்காணிப்புல இருப்பாங்க, அதற்கப்புறம் அவங்கள விட்டுருவாங்க. இப்படி அல்ல, மௌத்து வரை அவர்களை கண்காணிப்பிலேயே வைக்க வேண்டும். இது ஒவ்வொரு முஃமினுக்கும் பொறுப்பு. ஒரு பிள்ளையை பெற்ற பெற்றோருக்கு மட்டுமல்ல, ஆ ஒரு முஸ்லிமாக வாழக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் அரபுகள் எல்லாம் மொடாக்குடியர்கள், எந்த நேரமும் அவர்கள் போதையிலேயே தான் இருப்பார்கள். எடுத்த உடனே அவர்கள் அவர்களுக்கு மது தடை செய்யப்படவில்லை. எடுத்த உடனே அவர்கள் திருந்துவதற்கான ஒரு சூழ்நிலை இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் இஸ்லாம் அதை தடை செய்கிறது. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை மீட்டெடுக்கிறார்கள். இருபது ஆண்டுகள் தேவைப்பட்டது. மக்காவிலே பதிமூன்று ஆண்டுகள் இஸ்லாமிய சீர்திருத்தத்தை எடுத்துச் சொன்னார்கள், ஏகத்துவத்தை எடுத்துச் சொன்னார்கள். அந்த பதிமூணு ஆண்டுகளிலே மது தடை செய்யப்படவில்லை. மதினாவிற்கு எட்டு ஆண்டுகள், மதினா ஃபத்தஹே மக்கா ஹிஜ்ரி எட்டிலே, ஆ அதற்கு முன்புதான் மது தடை என்கின்ற அந்த வசனமே இறங்குகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே ஒரு தொடர் முயற்சி. மொடா குடியர்கள் பேரல் பேரலாக வீட்டிலே மது பேரல்களை வைத்திருப்பார்கள். அதிகமான பேரல்கள் யாருடைய வீட்டில் இருக்கிறதோ அவர்தான் கண்ணியமானவர், அவர்தான் ஊரிலேயே மிக முக்கியமானவர் என்ற கொள்கையில் இருந்தவர்கள் அரபுகள். அப்படிப்பட்ட குடிகாரர்களை, அப்படிப்பட்ட மதுவில் மாய்ந்து கிடந்தவர்களை முற்றிலும் மதுவுக்கு அடிமையாகாமல் ஒழித்து காட்டினார்கள் என்று சொன்னால் இது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மாபெரும் புரட்சி என்று தான் சொல்ல வேண்டும். இன்றும் அப்படித்தான் இருக்கிறது. ஒரு பார்ட்டினா மது இல்லாம எப்படி, மது இல்லாத விருந்தா என்று இஸ்லாமியர்களே சொல்வது உண்மையிலேயே கேவலத்திலும் கேவலம். இன்றைய இளைஞர்கள் தங்களுடைய நண்பர்களுக்கு திருமணம் போன்ற நேரங்களிலே மது பார்ட்டி வைக்கிறார்கள். இஸ்லாமிய இளைஞர்கள், அல்லாஹ் பாதுகாப்பான். வாகனத்தை ஓட்டிக்கொண்டு டூ வீலர்களை ஓட்டிக்கொண்டு போய் அவர்கள் ஆக்சிடென்ட் ஆகிறார்கள். பிறகு நாம் அதை ஆய்வு செய்து பார்க்கின்ற நேரத்திலே மது குடித்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இப்படி நிறைய, ஏனால் மது இன்று வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது, அரசே அதை விற்பனை செய்து கொண்டிருக்கிறது, எப்பொழுது வேண்டுமானாலும் கிடைக்கும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே பார்க்கின்ற அந்த மனிதன் அடிமையானவன் மீண்டும் மீண்டும் அதை செய்கிறான். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாவங்கள் எல்லாம் இன்று சர்வ சாதாரணமாயிடுச்சு, ரொம்ப சாதாரணமா போச்சு. இது பாவோன்னு சொல்றதுக்கு கூசம்.
பாவம், இதை செய்யாம இருங்களேன் சொல்றதுக்கு கூச வேண்டிய ஒரு சூழ்நிலை. குரவலை நெருக்கப்படுகிறது, நாவுகள் வெட்டப்படுகிறது. இதை எதுக்கு ஜெர்த்து நீங்க பேசுனீங்க? ஷரியத்து தான். ஆனா சொல்லிட்டோன்னு சொன்னா அப்புறமா நிர்வாகி, நம்ம பள்ளியில அப்படி கிடையாது, நம்ம ஊர்லயும் அப்படி கிடையாது, நீங்க தப்பா நினைச்சுக்கிறாரு. ஏன் ஜெர்த்து இதை போய் பேசுனீங்க, பேசாம இருக்க வேண்டியது தானேன்னு நிர்வாகமே தடை செஞ்சிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப ஷரியத்தை சொல்வதற்கு கூட முடியாத ஒரு சூழ்நிலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒரு ஆண் மகனுக்குடைய அடையாளம் தாடி. இன்னைக்கு தாடி வைக்கணுங்க, வெட்டக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமா சொன்னா ரொம்ப பிரச்சனை வந்துடும். ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் தாடி எடுக்கிறத சாதாரணமா நினைச்சிருக்கிறோம். நபியினுடைய சுன்னத்துக்கு மாற்றம் என்பதை தாண்டி அது ஹராமுக்கு நெருக்கமாகி விடுகிறது. ஐவேளை தொழக்கூடியவர்கள் கூட தாடி வைக்கிறதுக்கு முயற்சி செய்யறதுல உண்மையா இல்லையா? இப்ப இதை பத்தி பேசினா அவ்வளவுதான், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். உதாரணத்துக்காக சொன்னேன், யாரும் கோவிச்சுக்கிறாதீங்க. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே சுமார் இருபது ஆண்டுகளாச்சு மதுவை தடை செய்வதற்கு. ஒருத்தன் மதுவுக்கு அடிமையாயிட்டான்னு சொன்னா கூப்பிட்டு உபதேசம் பண்ணின உடனே அவன் திருந்திர மாட்டான். உபதேசம் பண்ணணும், அவனுக்கு எந்த வழியில அது கிடைக்குதோ அதை தடை செய்யணும், அவனை நம்மளோட அரவணைச்சு கொண்டு போகணும், இது தப்புங்கிறத உணர்த்தணும், நல்ல விஷயங்கள்ல ஈடுபடுத்தணும். இப்படி நிறைய விஷயம் இது மஹல்லாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. நான் மட்டும் கவலைப்பட்டேன், நிர்வாகி மட்டும் கவலைப்பட்டாரு, இல்ல அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டும் கவலைப்பட்டாங்க, அதோடு அது முடிவதல்ல. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர், ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் என்று கெட்டுப்போவதற்கு காரணங்கள் ஏராளம் இருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுச்சு. மது குடிக்கிறவங்களுக்கு நரகத்துல சீல் சலம் கொடுக்கப்படும், மது குடிக்கிறவங்க ஷிர்க்குடைய நிலையில இறந்து போயிடுவாங்க. அல்லாஹ் ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான், அது ஷைத்தானினுடைய நஜீஸ், ரிஜிஸ் என்று சொல்றான். ரிஜிஸ்னா பன்றி, சிலை, இது போன்றவைகளை தான் ரிஜிஸ்ன்னு சொல்லப்படும். அதோட ஒப்பு நோக்கி மதுவா அல்லாஹ் சொல்றான். இப்ப ஷிர்க்குக்கு இணையான நிலையில அவர் வஃபாத்தாயிருவாரு. இப்படி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. மக்கள் அதுல கொஞ்சம் பேரு, ஆஹா இப்படி இருக்குதா, இப்ப இணை வைப்பாயிருமா, நாம கலிமா சொல்லி இருக்கிறோமே என்று ஒதுங்கிய சஹாபாக்கள் ஏராளம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக வழிகாட்டினார்கள். எனவே மதுவுக்கு அடிமையாக இருப்பவர்களை நாம் ஒதுக்கி விடக்கூடாது, அவர்களை அரவணைக்க வேண்டும். ஏன்னா ஆரம்பத்துல தொழு மதுவை குடிச்சிட்டு தொழுகைக்கு கூட சஹாபாக்கள் வந்தாங்க. இதெல்லாம் மது தடைங்கிறதுக்கு முன்னாடி உள்ளது. சஹாபாக்கள் மது குடிச்சிருக்கிறாங்களா அப்படி யோசிக்க கூடாது. மது தடை என்கின்ற வசனங்களுக்கு மது ஹராம் என்ற சட்டத்திற்கு முன்புள்ள விஷயம், தடை செய்யப்படலை, கலிமா சொல்லியிருப்பாரு.
மக்கால மது குடிப்பாங்க சஹாபாக்கள். மதீனாவுக்கு வந்ததற்கு பின்பு மது குடிச்சாங்க. பத்ர் யுத்த காலத்துல மது குடிச்சிருந்தாங்க. உஹது யுத்தம், ஹந்தக் யுத்தம், இதிலெல்லாம் மது குடித்தவர்களாக இருந்தார்கள். இதுவெல்லாம் தடை செய்யப்படுவதற்கு முன்புள்ள விஷயம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தொழுகைக்கு அல்லாஹ் ஒரு தடவை என்ன செஞ்ச, ஒரு தடவை ஒரு மக்கால ஒரு சஹாபி மதீனால அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு விருந்து வைக்கிறாங்க. இப்போ விருந்து அரபுகள் மதுவுல ரொம்ப திளைத்து போனவங்க. இப்போ மது இல்லாத விருந்து இல்லை, இன்னைக்கே அப்படி சொல்றோமா இல்லையா? இப்போ அது மாதிரி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மது விருந்து வைக்கிறாங்க. இப்போ அதுல மதுவும் பரிமாறப்படுகிறது. மதுவை குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு மது குடிச்சாங்க. அதே நேரத்துல தொழுகைக்கு வந்துருவாங்க சஹாபாக்கள். இப்போ அங்க ஒரு சஹாபி தொழுகை வச்சாங்க. சூரத்துல் காஃபிரூன் ஓதனாரு. குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதுன், நீங்க வணங்கக்கூடியதை நான் வணங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வசனம். இப்ப இவர் இப்படி ஓதனாரு, அஅபுது தஅபுதுன், நீங்க அஅபுது மா தஅபுதுன், நீங்க வணங்குற ஒன்றை நானும் வணங்குவேன். இப்ப காஃபிர்கள் சிர்க்கு இணை வைப்பு சிலையை வணங்குறாங்க, நானும் அதை வணங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டார். இது சலசலப்பாயிருது. போதையில என்ன வேணாலும் சொல்லுவாங்க. போதையில இருக்கிறவங்களுக்கு நிதானம் இருக்காதே, நிதானம் இல்லாம பேசியிருப்பான் அப்படின்னு நம்ம கூட சொல்றோமே. இப்ப இது மாதிரி போதையில அவர் அப்படி ஓதிடுறாரு, இது சலசலப்பை ஏற்படுது. அல்லாஹ் வசனத்தை இறக்கி வச்சான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபுஸ் ஸலாத்த வ அன்தும் சுகாரா. ஈமான் கொண்டவர்களே, முஸ்லிம்களே, போதையுடைய நிலையில தொழுகைக்கு வராதீங்க. தொழுகைங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம், இறைவனை இணைச்சு வைக்கிறதுன்னு அந்த சஹாபாக்கள் அறிஞ்சிருந்தாங்க. இப்ப தொழுகைக்கு வரையில மது குடிக்க கூடாதுன்னு தடை வந்துருது. இப்ப சில சஹாபாக்கள் ஒதுங்கிக்கிட்டாங்க. ஏன்னா அப்ப அசரு மக்ரிபெல்லாம் இருக்குது, குடிச்சோம்னா போதை ஏறிச்சுன்னா தொழ முடியாது. இப்ப சில சஹாபாக்கள் நைட்ல குடிப்பாங்க, சில சஹாபாக்கள் காலையில குடிச்சிட்டு மதியத்துக்கு மேல லுகர்ல தெளிவாயிரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்குறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அதுல இருந்து வெளியே வர்றாங்க. வேலைக்கு போற சஹாபாக்கள் மதுவை குடிச்சிட்டு வேலைக்கு போக முடியாது அப்படின்னு ஒதுங்கிடுறாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தடை ஏற்படுகிறது. இப்படியாக ஒரு சூழ்நிலை. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு தடவை ஒருத்தர் வந்தாரு, யா ரசூலல்லாஹ், இப்படி இந்த மனிதர் மது குடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கூட என்ன செஞ்சிருவாங்க, அல்லாஹும்ம லஅன்ஹு, யா அல்லாஹ் அவரை சபிப்பாயாக. ஆரம்பத்துல மது குடிக்கிறவங்களுக்கு கசையடி கொடுப்பாங்க. நாற்பது கசையடி கொடுக்கறது தண்டனையா இருந்துச்சு. நாலு தடவை அவருக்கு கொடுத்தாச்சு. இப்ப இப்படியே குடிச்சுக்கிட்டே தன்னை அழிச்சுக்கிறாரேன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சபிச்சிடுறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுவாங்க, அப்படிலாம் சபிக்காதீங்க, அவர் அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கிறார், அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கிறாரு, நீங்க சபிக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்ப அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கிறதுனால ஒரு நாள் அவர் திருந்துவார், அவர் மீளுவார், எனவே அவருக்கு துஆ செய்யுங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப அவர் மீது நேசம் வைக்கணும், அவரை அரவணைக்கணும், அவரை விட்டுறக்கூடாது அப்படின்னு தெரியுது. அல்லாஹுவினுடைய வழியில ரசூலினுடைய வழியில அவருக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
இப்படி ஒரு சட்டம் மாறிடுச்சு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க காலத்துல நாற்பது கசையடி எண்பது கசையடி அடிக்கிறது. இன்னைக்கு கூட ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். ஒரு சகோதரர் ரொம்ப மோசமாயிட்டார், மனைவி விட்டுட்டு போயிடுச்சு, அம்மா கவலை கவலைப்படுறாங்க. நம்ம ஊர்ல தான் மதுவுக்கு அடிமையாகி ரொம்ப மோசமா இருக்கிறாரு. பார்க்கறதுக்கே ரொம்ப மனசு வருத்தமா இருந்துச்சு. என்ன செய்யலாம், ஏதாவது முகாமுக்கு அனுப்பிடலாமா அப்படின்னாலும் முகாமுக்கு போனாலும் திருந்தணுங்கிற மனசு இவருக்கு வேணும்ல. இப்ப ஈமானும் ஹயாவும் இருந்தா உண்மையிலேயே மது குடிக்கணுங்கிற சிந்தனை வராது. சமூகத்துல நம்ம ஒரு மாதிரி பெரியவங்களை மதிக்கணும், பெரியவங்களுக்கு முன்னாடி வரணுமே, பெற்றோருக்கு முன்னாடி வரணுமேங்கிற அந்த வெட்க உணர்வு அது இல்லாம போயிருது மது குடிக்கிறதுனால. இப்ப அது இருந்தாலே இவர் குடிக்கணுங்கிற சிந்தனைக்கு வரமாட்டார். இப்ப தொழுகையும் ஆன்மீகமும் அமலும் தான் அவரை சரி செய்யுங்கிற ஒரு விளக்கத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மது தடை செய்வதற்கு இந்த இஸ்லாம் காரணமா இருக்கு. ஆக அன்புக்குரியவர்களே, இப்படியாக அடுத்த ஒரு சந்தர்ப்பத்துல இத்பான் இப்னு மாலிக்ங்கிற ஒரு சஹாபி ஒரு விருந்து கொடுக்கிறார். இப்ப அந்த விருந்துல சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கவி படிக்கிறார். இப்ப கவி படிக்கையில ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. இப்போ மதுவுல ஏதோ வார்த்தைகளை உளறுவது சகஜம் தானே. இப்போ அது மாதிரி ஒரு சூழ்நிலையில சண்டையாகிறது. அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் மத்தியில மிகப்பெரிய சண்டை மூன்றுது. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரிய வருது. அல்லாஹ் இந்த நேரத்துல தான் இன்னொரு வசனத்தை இறக்கி வச்சான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலிஷ் ஷைத்தான். ஈமான் கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு மது, வல் மைசிர் சூது, வல் அன்சாபு சிலை, வல் அஸ்லாம் குறி கேட்பது, சோசியம் கேட்பது, இதுவெல்லாம் தடை செய்யப்படுகிறது. ஃபஜ்தனிபூஹு, இதை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடையலாம். மது குடிச்சா தான் சந்தோஷம், வெற்றியை இவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் இங்க தான் தடை செய்யறான். இது ஒரு காரணமாயிருச்சு இவங்க சண்டை செஞ்சது. அல்லாஹ் இப்ப தடை செஞ்சுட்டான். இப்ப மது கொஞ்சம் கொஞ்சமா தொழுகையில வேணாம், அப்ப வேணாம், இப்ப வேணான்னு சொல்லப்பட்டு தடை செய்யப்பட்டது. இப்ப சஹாபாக்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? ஆனாலும் நபியின் மீது நேசம் வச்சிருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தடை தடையை ஏத்துக்கிட்டாங்க. வேகமா வந்தாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் மதுக்கடை வச்சிருந்தாங்க. மது தடை செய்யப்பட்டது அப்படின்னு அறிவிப்பு செய்யப்பட்டுச்சு. கையில கோப்பையை வச்சிருந்தவர் கீழே போட்டாரு, வாயில ஊத்துனவர் துப்பிட்டாரு, தொண்டை குழிக்குள்ள போனவர் கையை விட்டு வெளியே துப்பினாரு. இதுதான் ஈமான், இதுதான் சஹாபாக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தெடுத்த வழிமுறை. இன்னைக்கு இது இஸ்லாம் அப்படின்னு சொன்னாலே இஸ்லாம் தான். இதுதான்ப்பா குர்ஆனுடைய வாக்கு. வாக்கு தானே, நடைமுறைக்கெல்லாம் சாத்தியம் இல்லைங்கன்னு சொல்றவர்கள் பெருகி விட்டார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மது தடை செய்யப்பட்டது. இப்ப இதற்கு பின்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நடவடிக்கை எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க.
மது பேரல்கள் யார் வீட்டிலலாம் இருந்துச்சோ அந்த பாத்திரங்களை புழங்குறதும் தடை அப்படின்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அதை பார்ப்பாரு, பார்க்கையிலலாம் மதுவோட சிந்தனை வரும், இனிமே வீட்டில் அது பயன்படுத்திய பாத்திரங்களையே வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் குடிச்சுக்கிட்டா என்னன்னு சில சஹாபாக்கள் வந்து கேட்டாங்க. எவ்வளவு நிறைய குடிச்சா போதை ஏறும்டாலும் கொஞ்சம் குடிச்சாலும் போதை ஏறும், கொஞ்சமும் குடிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. மருந்துக்காக பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு சஹாபிக்கு காலு ரொம்ப, இன்னைக்கு எப்படி சுகர் வந்தா காலை வெட்டி எடுத்துடுறாங்களா இல்லையா? இன்னைக்கும் நிறைய மதுவுக்கு அடிமையாகித்தான் இருக்கிற நிறைய பேர். தூக்க மாத்திரை போட்டா தான் தூக்கம் வருதுன்னு சொல்றோம். இன்னைக்கு ஒரு மெடிக்கல் சான் ஃபார்மா திண்டுக்கல்ல சகோதரர் ஒருத்தர் மெடிக்கலுக்கு மருந்து சப்ளை பண்றாரு. அவர் சொன்னார், தூக்க மாத்திரையில என்ன இருக்கு அஜரத்து, போதை தான் கிடக்குது, அதைத்தான் எல்லாரும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப மருந்துக்காக அதை உபயோகிக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. மருந்துக்காகவும் உபயோகிக்க கூடாது. வலா லைச பிதா, அதுல வந்து மருந்து இல்லை, அதுல நிவாரணம் இல்லை. வலாக்கின்னஹு தா, அதுல நோய் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப மருந்துக்காக பயன்படுத்துறதும் கூடாது மதுவை. இப்படி ஒவ்வொரு பொருளாக கடைசியில அந்த காலத்துல வந்து மதுவை தயாரிக்கிறதுக்கு பழங்கள் எல்லாத்துலயுமே தயாரிச்சாங்க. இன்னைக்கு வெரைட்டி வெரைட்டியா தயாரிக்கிறாங்க. பேரித்தம்பழத்திலிருந்து மது தயாரிப்பாங்க. இப்ப அதுலயும் போதை வருதா, அதுவும் தடைன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் கொஞ்சமாக கடைசியில ஒரு சூழ்நிலை வந்துச்சு, மது இல்லாத சமூகமாக இந்த சமூகத்தை மாற்றி காட்டினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இப்படிப்பட்ட இந்த சமூகத்திலையும் மது புரையோடி கிடக்குது. மதுவுக்கு துணை போறவர்கள் இருக்கிறார்கள். மதுவுக்கு துணையாக இருக்கக்கூடிய கருவிகள் இன்று ஏராளம் இருக்கு. மதுன்னு சொன்ன உடனே வெறுமனே அந்த ஹம்ர் மதுவை மட்டும் பாட்டில மட்டும் நினைச்சுக்க கூடாது. அபீம் இருக்கு, கஞ்சா இருக்கு, இன்னும் இது போன்ற சில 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 வஸ்துக்கள், சில டானிக்குகள், சில சிறப்புகள், இது எல்லாத்துலேயுமே மது இருக்குது. இதை சர்வசாதாரணமாக இளைஞர்கள் பயன்படுத்துறாங்க. சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தோம், ஒரு வாட்ச் மாதிரி கட்டியிருக்கிறார், அதை கலட்டுறாரு, அந்த வாட்ச் எடுத்து வாய்க்குள்ள போட்டுறாரு. ஏன்னா அதுக்குள்ள வந்து மதுவை வச்சிருக்கிறான், அதுக்குள்ள போதையை வச்சிருக்கிறான். இப்படி போதைக்காக நிறைய வஸ்துக்கள் பயன்படுத்தப்படுகிறது. இன்றைய நவீனத்தை பயன்படுத்தி ரொம்ப உஷாரா இருக்கணும். நம்ம குழந்தைகள்கிட்ட, நம்ம இளைஞர்கள்ட்ட என்ன பயன்படுத்துறாங்க, ரூம்ல என்ன வச்சிருக்கிறாங்க, எல்லாத்தையும் ஆய்வு செய்யணும். எல்லாம் நம் கண்காணிப்பில் இருக்க வேண்டும். ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. பையன் எங்க போறான், ரெண்டு நாளைக்கு ஃப்ரெண்டோட சேர்ந்து டூர் போலான்னு போறான், யாரு கூட போறான், போறவன் எப்படி, எல்லாம் கவனிக்கணும். அவன் வழிதவறி போனதற்கு பின்பு ஒரு சூழ்நிலைக்கு பின்னாடி முழுவதும் அதற்கு அடிக்டாகி அடிமையாகி அவன் வீணாக அழிந்ததற்கு பின்பு கவலைப்பட்டு என்ன செய்வது? அந்த கவலை வீணானது.
அன்பிற்குரியவர்களே, எனவே மஹல்லால, சமூகத்தில், உறவுகளில் இது மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று சொன்னால் அவர்களை கண்டறியணும், அவர்களுக்கு தகுந்த வழிகாட்டுதல் செய்யணும், அவர்களை தொடர்புல வைக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து மீண்டு வர்றதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தணும், அவர்களை வேற வேலையில ஈடுபடுத்தணும். கொஞ்ச நாள் போனாரு, ஜமாத்துல போயிட்டு வந்து திருந்தி வந்தாரு, பிறகு மீண்டும் இவர் இவருடைய வேலையிலேயே ஈடுபடுத்தி அந்த பழைய நண்பர்களையே சந்திச்சு மீண்டும் கெட்டு போறதுக்கும் காரணமாக்கிடக்கூடாது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்ப குல்லு முஸ்கரின் ஹராம், எதிலெல்லாம் போதை இருக்கிறதோ அதுவெல்லாம் ஹராம். நிறைய விஷயங்களை பயன்படுத்துறாங்க. இந்த பெப்பி குயிக்கு அதை கூட இன்னைக்கு போதைக்கு பயன்படுத்திக்கிறாங்க. நிறைய இருக்குது, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக எதில் போதை இருக்கிறதோ அது ஹராமாக இருக்கிறது. அதிலிருந்து சமூகத்தை, குழந்தைகளை, இளைஞர்களை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்களை நமது கண்காணிப்பிலேயே, நமது கைக்குள்ளேயே வைத்து அவர்களை தகுந்த வழிகாட்டுதலோடு சீர்திருத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய இளைஞர்களை, நம் சமூகத்தை இந்த மதுவிலிருந்து திருந்தி நல்ல ஒரு நிலையில் வாழக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பானாக. அதற்கான முயற்சிகளிலே அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. பேரன்பிற்குரிய பேரருளாளன் புனிதமான இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே மாநபி செய்த அந்த பணிகளில் முதன்மையான ஒரு உன்னதமான பணி இந்த மதுவிலிருந்து சமூகத்தை மீட்டெடுத்தது. அப்படிப்பட்ட பணியை உன்னிப்பாக கண்ணும் கருத்துமாக கவலையோடு கண்காணித்து சமூகத்தை திருத்தக்கூடிய நசீபையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.